இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மித்தாலஜி வந்து எதை பற்றினா ஃபேரிஸ் பற்றி. ஃபேரிஸ் மித்தாலஜி வந்து யூஸ்வலாக எங்கேருந்து ஃபார்ம் ஆச்சு, அதோட ஒரிஜின் எங்கே தெரியுமா? அயர்லாண்ட், யூகே அந்த சைடு. அந்த யூகே சைடு தான் வந்து ஃபேரிஸ் பற்றின மித்தாலஜிக்கல் ஸ்டோரிஸ் நிறையா உண்டு. அந்த மக்கள் தான் வந்து ஃபேரிஸ் அதிகமாக நம்புகிறாங்க. ஓகேவா? யூஸ்வலாக வந்து நம்ம இது வரைக்கும் ஃபேரிஸ்னால் என்ன கேள்விப்பட்டிருப்போம், மூவிஸ், அதுக்கப்புறம் டிவிலலாம் பார்த்து என்ன நினச்சோன்னா ஃபேரிஸ் வந்து குட்டியாக இருக்கும், அழகாக விங்ஸ்லாம் வச்சுருக்கோம், ரொம்ப சூப்பராக இருக்கும், ஹியூமன்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணும், அந்த மாதிரி டைப் ஆஃப் ஃபேரிஸ் தான் நமக்கு வந்து டிவிலலாம் ஷோ பண்ணியிருக்காங்க. ஸோ நம்மளும் என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா அந்த மாதிரி தான் ஃபேரிஸ்லாம் உண்டு. பட் அப்படி கிடையாது. அயர்லாண்டில் வந்து என்ன மாதிரிலாம் மித்தாலஜி நம்புறாங்கன்னா ஏகப்பட்ட டைப்ஸ் ஆஃப் ஃபேரிஸ் இருக்காங்க. இந்த அழகான கிரியேச்சர்ஸ் மட்டும் இல்லை, இன்னும் வித்தியாசமாக நிறைய ஃபேரிஸ் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த வீடியோவில் அதை பற்றிலாம் பார்ப்போம். எந்த மாதிரி டைப்ஸ் ஆஃப் ஃபேரிஸ் இருக்காங்க, அவங்க எப்படிலாம் ஹியூமன்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, அண்ட் நல்ல ஃபேரிஸ் மட்டும்தான் இருக்காங்களா, எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? யூஸ்வலாக வந்து அங்கே இருக்க மக்கள் வந்து ஃபேரிஸை ரெண்டு டைப்பாக பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து சீலி கோட், இன்னொன்று வந்து அன்சீலி கோட். சீலி கோட் ஃபேரிஸ் வந்து பார்க்க ரொம்ப அழகாக, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக, நல்லா பறந்துக்கிட்டு நமக்கு டிவிலலாம் காட்டுவாங்கல்ல அந்த மாதிரி இருக்கும். யூஸ்வலாக இந்த ஃபேரிஸ் வந்து எந்த மாதிரி டைமில் வெளியே வரும்னா ஸ்ப்ரிங், அதுக்கப்புறம் சம்மர், அந்த மாதிரி ஒரு பிரைட்டான டைமில் தான் இந்த மாதிரி ஃபேரிஸ் வெளியே வரும்னு சொல்கிறாங்க. ஹியூமன்ஸ்க்கு வந்து நிறைய ஹெல்ப் பண்ணும். ஹியூமன்ஸ்னால் இந்த ஃபேரிஸ்க்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குமா. அவங்க ஹெல்ப் பண்ணுறது, அவங்க கூட சேர்ந்து விளையாடுறது, இந்த மாதிரி தான் அந்த ஃபேரிஸ்லாம் இருக்கும்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து அன்சீலி கோட் ஃபேரிஸ் இருக்குல்ல, இந்த ஃபேரிஸ் வந்து என்ன பண்ணுன்னா ஆட்டம், வின்டர் இந்த மாதிரி காலகட்டத்தில் தான் வெளியே வரும்னு சொல்கிறாங்க. இது டார்க்காக இருந்தால் மட்டும் தான் வெளியவே வரும்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஃபேரிஸ் வந்து பார்க்க ரொம்ப அசிங்கமாக, அக்லியாக, குட்டியாக தான் இருக்குமா, ஆனால் ரொம்ப அக்லியாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இதுங்களோட மெயினான வேலையே என்னென்னா ஹியூமன்ஸை வந்து டார்ச்சர் பண்ணுறது, ஹியூமன்ஸ் கிட்ட ட்ரிக் ப்ளே பண்ணுறது, ஹியூமன்ஸ் கிட்ட வந்து ஏதாவது ஒன்று ஹார்ம் பண்ணிகிட்டே இருக்கும், எதனா ஹியூமன்ஸ்க்கு கஷ்டம் கொடுத்துட்டு அதை பார்த்து இந்த ஃபேரிஸ்லாம் வந்து சந்தோஷப்படும். ஆக்சுவலி சொல்ல போனால் இது ஒரு கெட்ட ஃபேரின்னு சொல்லலாம். இதுங்களோட மெயினான என்டர்டெயின்மெண்ட்டே ஹியூமன்ஸ் தானா. ஹியூமன்ஸை வந்து டார்ச்சர் பண்ணி அவங்க படுற கஷ்டத்தை பார்த்து இந்த அன்சீலி கோட் ஃபேரிஸ்லாம் சந்தோஷப்படுமா. அயர்லாண்டில் வந்து எல்லா டைப்ஸ் ஆஃப் ஃபேரிஸும் வந்து மூணு கேட்டகரிக்குள்ளேயே வச்சுடுவாங்க. அது என்னென்ன கேட்டகரினா ட்ரூப்பிங், சாலிட்டரி, டொமஸ்டிகேட்டட். மூணு கேட்டகரிக்கான எக்ஸ்ப்ளனேஷன் நான் கொடுக்குறேன். ட்ரூப்பிங் கேட்டகரியில் இருக்க ஃபேரிஸ்லாம் வந்து எப்போவுமே கூட்டமாக இருக்க தான் விருப்பப்படுவாங்க. சரியா? எப்போவுமே வந்து ஒரு குரூப்புக்குள்ளே ஒரு ஆர்கனைஸ்டாக ஒரு சொசைட்டி மாதிரி ஒன்றாவே வாழ்ந்து ஒரு ஃபேமிலி மாதிரி அவங்க எப்போவுமே இருப்பாங்க ட்ரூப்பிங் கேட்டகரியில் இருக்க ஃபேரிஸ். இப்போ சால் சாரி இப்போ வந்து சாலிட்டரி குரூப் ஆஃப் ஃபேரிஸ் எப்படி இருப்பாங்கன்னா தனியாக இருக்க தான் விருப்பப்படுவாங்க. இந்த மாதிரி ஃபேரிஸ் தான் வந்து ட்ரிக் ப்ளே பண்ணுறது, அதுக்கப்புறம் ரொம்ப மோசமான கிரியேச்சர்ஸ் இவங்களாம். இவங்க வந்து மோஸ்ட் ஆஃப் the time வந்து தனியாக தான் இருப்பாங்க, குரூப்பாலாம் இருக்க மாட்டாங்க. இதுக்குன்னு ஒரு தனி சொசைட்டி கிடையாது, அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஹியூமன்ஸை ஹார்ம் பண்ணுவாங்க. அப்புறம் டொமஸ்டிகேட்டட் ஃபேரிஸ் வந்து என்ன பண்ணுன்னா ஹியூமன்ஸ்க்கு வந்து ஹெல்ப் பண்ணும். என்ன மாதிரி விஷயத்தில் ஹெல்ப் பண்ணுன்னா இது ஜஸ்ட் வந்து ஹியூமன்ஸ் கிட்ட இருக்க ஒர்க்கெல்லாம் இருக்குல்ல, ஹவுஸ் ஹோல்டு ஒர்க்ஸு, நிறைய ஹியூமன்ஸ்க்கு சர்வீஸ் பண்ணுறது, இந்த மாதிரி வேலைகளை மட்டும் தான் டொமஸ்டிகேட்டட் ஃபேரிஸ் பண்ணணும்னு சொல்கிறாங்க. அதாவது வீடு துடைக்கிறது, பாத்திரம் விளக்குறது, இந்த மாதிரி வீட்டில் இருக்க எல்லா வேலையுமே வந்து இந்த டைப் ஆஃப் ஃபேரிஸ் பண்ணி கொடுக்குமா. ஆக்சுவலி இந்த மாதிரி டைப்ஸ் எல்லாம் வந்து அயர்லாண்டு தான் கேட்டகரைஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க ஊரில் தான் இந்த மாதிரி ஸ்டோரிஸ் இருக்கனால அவங்க அவங்க வாய் வழியாக சொல்கிற கதைகளை வச்சு தான் இதை நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? அடுத்து நம்ம ஃபேரிஸோட டைப்ஸ்க்கு போகலாம். ஃபேரிஸில் வந்து நிறைய டைப்ஸ் இருக்குது, பட் மெயினாக இருக்க டைப்ஸ் பற்றி மட்டும் நான் இப்போ பேசுகிறேன். ஓகேவா? இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற டைப் வந்து changeling angels, sorry changeling fairies.
சேஞ்ச்லிங் ஃபேரிஸ்ன்னு சொன்னோடனே நீங்கள் என்னமோ ஃபேரிஸ் மாதிரி இமேஜின் பண்ணிக்காங்க. இது பார்க்க வந்து ஹியூமன் குழந்தைங்க எப்படி இருக்குது அந்த மாதிரி இருக்கும். ஆனால் ரொம்ப அக்லியாக இருக்குமா, ஓகேவா? இதுக்கு வந்து விங்ஸ் இந்த மாதிரி எதுவுமே இருக்காது. இந்த சேஞ்ச்லிங் ஃபேரிஸ் எப்படி உருவாகுதுன்னு சொல்கிறாங்கன்னா, நிஜமான ஃபேரிஸ் இருப்பாங்களா, ஒரிஜினல் ஃபேரிஸ்னு இருப்பாங்களா, அந்த ஒரிஜினல் ஃபேரிஸும் அதுக்கப்புறம் எல்ஃப்ஸ் வகைகள் இருக்கும்ல, நீங்கள் இந்த மாதிரி ஸ்டோரிஸ் அண்ட் மூவிஸ்லலாம் கேள்விப்பட்டிருக்கீங்க. இதுங்க ரெண்டும் ஒன்று சேர்ந்து பிறக்கிற குழந்தைங்க வந்து சேஞ்ச்லிங் ஃபேரிஸ்னு சொல்லுவாங்க. இந்த சேஞ்ச்லிங் ஃபேரிஸ் வந்து பார்க்க அகோரமாக குட்டியாக இருக்குமா, குழந்த மாதிரி இருக்குமா, ஆனால் ஃபேஸ்லாம் பார்க்க நல்லா இருக்காது, அக்லியாக இருக்கும், ஓகேவா? இந்த டைப் ஆஃப் ஃபேரிஸ்லாம் யூஸ்வலாக என்ன பண்ணுன்னா, உண்மையான ஹியூமன் குழந்தைங்க இருக்காங்கல்ல, அந்த குழந்தைங்களை திருடிட்டு அந்த குழந்தைங்களோட இடத்துக்கு இதுங்க வந்து குழந்தைங்க மாதிரி மாறி போய் இருந்துக்குமா, உண்மையான குழந்தைங்களை கடத்திட்டு போயிடும். சிலர் என்ன நம்புறாங்கன்னா, இந்த குழந்தைங்களை வந்து சேஞ்சிலிங் எதுக்காக மாற்றுதுன்னா, ஹியூமன் குழந்தைய வந்து வேலை வாங்குறதுக்காக தான் கடத்திட்டு போகுதுங்க, அந்த மாதிரி சிலர் நம்புறாங்க. இன்னும் சிலர் வந்து அவங்க ஊரில் என்ன நம்புறாங்கன்னா, இந்த வயசான ஃபேரிஸ்லாம் இருக்கும்ல, அந்த ஃபேரிஸை வந்து குழந்த மாதிரி மாற்றி ஹியூமன் கையில் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிவிட்டு ஹியூமன் குழந்தைங்கள அவங்க ஊருக்கு எடுத்துகிட்டு போய் வேலை வாங்குவாங்களாம். எதுக்காக அந்த வயசான ஃபேரிஸை வந்து குழந்தைங்க மாதிரி மாற்றுறாங்கன்னா, அந்த வயசான ஃபேரிஸ்க்கு வந்து நிறைய கேர் தேவைப்படுதுல்ல, அந்த கேர் வந்து ஹியூமன் குழந்தைங்களுக்கு நிறைய கிடைக்கும். ஸோ அந்த இடத்துல வந்து அந்த ஃபேரிஸை மாற்றி வச்சிட்டோன்னா நிறைய கேர் பண்ணிப்பாங்க இந்த ஹியூமன்ஸ் வந்து இந்த வயசான ஃபேரிஸை. இந்த மாதிரி சில கட்டுக்கதைகள் இருக்குது. இது வந்து ஹியூமன் குழந்தை இல்லை, சேஞ்ச்லிங் ஃபேரிஸ் அப்படின்னு எப்படி அந்த மக்கள் கண்டுபிடிச்சாங்கன்னா, இந்த மாற்றி வச்ச குழந்தை இருக்குல்ல, சேஞ்ச்லிங் தானே வந்து இருக்குது, சேஞ்ச்லிங் ஃபேரிஸ், அது பார்க்க வந்து ரொம்ப ஒரு நார்மலான குழந்தை மாதிரி அழகாலாம் இருக்காதா, ரொம்ப அசிங்கமாக இருக்குமா, எப்போவுமே நோய் பிடிச்ச மாதிரி சிக்காகவே இருக்குமா. அதுக்கப்புறம் சில குழந்தைங்க மாதிரி மாறி இருக்க சேஞ்ச்லிங்க்கு வந்து தாடி இருக்குமா, பெரிய பெரிய பல் இருக்குமா. இதை வச்சு வந்து ஹியூமன்ஸ் வந்து கண்டுபிடிக்கலாமா, இது வந்து நம்ம குழந்தையா இல்லை சேஞ்ச்லிங் ஃபேரியா அப்படின்னு சொல்லி கெஸ் பண்ண முடியும் அப்படின்னு அந்த மக்கள் நம்புகிறாங்க. இன்னும் சிலது என்ன பண்ணும் இந்த சேஞ்ச்லிங் ஃபேரிஸ்னால், வீட்டில் யாருமே இல்லை, பெரியவங்க யாருமே இல்லாத நேரம் என்ன பண்ணுன்னா, குழந்தைங்க மாதிரியே பிஹேவ் பண்ணாதான். ஜம்ப் பண்ணுமா, ஓடுமா, தாவுமா, அதுக்கப்புறமேட்டுக்கா எதனா இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் இருந்ததுன்னா லைக் பியானோ எது இருந்தாலும் அதை எடுத்து நல்லா வாசிக்குமா, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பிஹேவ் பண்ணுமா. யூஸ்வலாக நார்மலான குழந்தைங்களால இதெல்லாம் பண்ண முடியாதுல்ல. ஸோ இந்த மாதிரிலாம் பிஹேவ் பண்ணால் அது வந்து சேஞ்ச்லிங் ஃபேரிஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கெஸ் பண்ணுவாங்களாம். அதே மாதிரி இந்த சேஞ்ச்லிங் ஃபேரிஸ் வந்து சும்மா எல்லா குழந்தையும் பார்க்குற குழந்தையெல்லாம் மாற்றிட்டு இருக்காதான். அது வந்து ரொம்ப அட்ராக்ட் ஆகிறதே ரொம்ப அழகாக இருக்க குழந்தைங்களுக்கு தானா. அதாவது எந்த மாதிரி விஷயங்களுக்கு இது அட்ராக்ட் ஆகும்னா, blue eyes or silver eyes இருக்க குழந்தைங்க, அதுக்கப்புறம் நல்ல பிளான் ஹேர் அண்ட் ஃபேராக இருக்க குழந்தைங்க. ஏன்னா இந்த கதைகள்லாம் வந்து அயர்லாண்டில் நடக்குதுல, ஸோ அவங்க ஊரில் வந்து பிளான் ஹேர் தானே இருக்கும். அந்த மாதிரி ஹேர் வச்சிருக்க குழந்தைங்க கிட்ட தான் இந்த சேஞ்சிங் சாரி சேஞ்ச்லிங் ஃபேரிஸ் வந்து ரொம்ப அட்ராக்ட் ஆகுமா. அதனால வந்து அந்த மாதிரி அழகாக இருக்க குழந்தைங்க இடத்துல தான் அது பிடிக்கணும்னு ஆசைப்பட்டு அந்த குழந்தைங்களை மாற்றி இதுங்க குழந்தைய மாறிடும். குழப்பறனும் புரியுறதில்ல. இந்த சேஞ்ச்லிங் ஃபேரிஸ் பற்றி இன்னொரு போனஸ் பாயிண்ட் உங்களுக்கு சொல்கிறேன். சில மித்தாலஜியில் என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த சேஞ்ச்லிங் ஃபேரிஸால் வளர முடியாதான், இது ஹியூமன் ஹெல்ப் இல்லாமல் வளர முடியாதான். ஸோ வந்து அது எதுக்காகனா, ஹியூமன் ஃபீட் எடுத்துக்கிட்டால் தான் இந்த இதுங்களால் வளர முடியுமா, அதாவது தாய்ப்பால் வேணும். அதனால் அதனால என்ன பண்ணுன்னா, ஃபேரிஸ்க்கெலாம் அந்த மாதிரி ஒரு விஷயம் கிடையாதான். அதனால இந்த சேஞ்ச்லிங் ஃபேரிஸ் வளரணும், இதுங்க டெவலப் ஆகணும்னு சொல்லிட்டு மனுஷ குழந்தைங்களை மாற்றிட்டு அவங்களோட இடத்துல வந்துட்டு ஹியூமன் ஹியூமன் ஃபீட் எடுத்துக்கிட்டால் இதுங்க நல்லபடியாக ஹெல்த்தியாக வளரும்னு சொல்லிட்டு மாறி வந்து இருந்துக்குவாங்களாம். அப்படி ஒரு வேளை மாற்றி வைக்கலைன்னா சில நேரம் என்ன பண்ணுவாங்களாம், இந்த மோசமான ஃபேரிஸ் வந்து ஹியூமன் மதர்ஸ் இருக்காங்களே, ஃப்ரெஷ்ஷாக அப்போ தான் குழந்தை பெற்றுட்டு இருப்பாங்க, அந்த மாதிரி மதர்ஸை வந்து கடத்திட்டு போயிடுவாங்களாம் ஃபேரி லேண்டுக்கு. ஃபேரி லேண்டுக்கு கடத்திட்டு போயிட்டு அவங்க குழந்தைங்களுக்கு வந்து ஃபீட் பண்ண சொல்லுவாங்களாம் அந்த மதர்ஸ் எல்லாம். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்க ஊர் மித்தாலஜிலாம் நம்புகிறாங்க. ரொம்ப ஆடாக இருக்குல்ல, பட் மேபி அந்த மாதிரி தான் அந்த காலத்தில் கதை சொல்லியிருக்காங்க. அப்புறம் புதுசாக அவங்க ஊரில் குழந்தெல்லாம் பிறந்துருச்சுனாலே இந்த ப்ரொடெக்ஷனுக்கு இதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்களாம். என்ன மாதிரினா குழந்தைய சுற்றி வந்து அயன் சிசர்ஸ் இருக்குல்ல, அயன் சிசர்ஸை வந்து ஓப்பனாக வைக்கணுமா, அதுக்கப்புறம் வந்து கோட்டை வந்து திருப்பி போட்டுருணுமா. இந்த மாதிரி விஷயங்களை குழந்தை தொட்டிலை சுற்றி வச்சா இந்த சேஞ்ச்லிங் ஃபேரிஸால் குழந்தைங்க கிட்ட வர முடியாது அப்படின்னு நம்புறாங்க. ஓகேவா? இந்த சேஞ்ச்லிங் ஃபேரிஸ் தான் இப்போ நம்ம பார்த்த ஃபர்ஸ்ட் டைப் ஆஃப் ஃபேரிஸ். ரொம்ப அகோரமாக இருக்குல்ல ஃபர்ஸ்ட் டைப்பே, எனக்கு பிடிக்கல. ஆக்சுவலி இந்த கதையெல்லாம் நம்பி அவங்க ஊரில் உண்மையாகவே ரியல் இன்சிடென்ட்லாம் நடந்திருக்கு. உங்களுக்கு வேணும் அதை சொல்கிறேன். ரியலாக ஒரு கேஸ் வந்து எயிட்டீன் டுவெண்ட்டி சிக்ஸில் வந்து என்னாச்சுன்னா, ஆனி ரோச்சர்னு ஒருத்தர் இருந்திருக்காங்க. அவங்க வந்து அவங்க பெத்த பையனே, அது ஒரு நாலு வயசு பையன் இருப்பானா, அந்த பையனை வந்து ரிவரில் போட்டு கொல்ல ட்ரை பண்ணாங்களாம். நிறைய தடவை கொன்னாங்களாம். ஐ மீன் ஒரு நாலஞ்சு தடவை முக்கி எடுத்தாங்களாம். ஆனால் அப்போ கூட அந்த பையன் சாகவே இல்லையாம். அவங்க அம்மாவை வந்து பிடிச்சிட்டு போயிட்டு கோர்ட்டில் நிறுத்தி ஏன் இப்படி பண்ணீங்க, உங்கள் குழந்தைய கொன்னீங்கன்னா, அவங்க அம்மா சொல்கிறாங்களாம், இல்லை இல்லை அது என் குழந்தை இல்லை, அது சேஞ்ச்லிங் குழந்தை தான், அதை அதை கொன்னுட்டேன்னா என் குழந்தை வந்துடும், அதுக்காக தான் நான் அதை கொல்ல ட்ரை பண்ணேன் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக அதை நம்பினாங்களாம். அப்புறம் இன்னொரு கேஸ் கூட ஃபைல் ஆயிருக்கு. நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல வந்து பிரிட்டன்னு ஒருத்தவங்களை வந்து அவங்க ஹஸ்பண்ட், அதுக்கப்புறம் இன்னும் சிலர், அதாவது அந்த அந்த பொண்ணோட கசின்ஸ் எல்லோரும் சேர்ந்து கொன் கொல்ல ட்ரை பண்ணாங்களாம். ஆனால் அந்த பொண்ணு அப்பயும் சாகலை. ஸோ அந்த மாதிரி கோர்ட்டில் கேஸ் நடந்தது. அப்போ கேஸ் நடக்கும்போது ஏன் இப்படி கொல்ல ட்ரை பண்ணீங்க அவங்க ஹஸ்பண்ட்லாம் கேட்கும்போது, இல்லை ஃபேரிஸ் வந்து என் ஒய்ஃபை கடத்திட்டு போயிட்டாங்க, இது வந்து ஃபேரியே கிடையாது, இது வந்து என் ஒய்ஃபே கிடையாது, இது ஃபேரி தான், அதனால தான் இவளை கொல்றதுக்கு ட்ரை பண்ணேன் அப்படின்னு அவங்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணாங்களாம். இந்த மாதிரி ரியல் இன்சிடென்ட்ஸ்லாம் அவங்க ஊரில் நடந்திருக்கு. இப்போ நம்ம செகண்ட் டைப் ஆஃப் ஃபேரி பார்க்கலாம். செகண்ட் டைப் ஆஃப் ஃபேரி என்ன, லெப்ரகான். லெப்ரகான் கதையை பற்றி நீங்கள் நிறைய பேர் கேட்டிருப்பீங்க, நிறைய ஹாலிவுட் மூவிஸ்லலாம் வந்திருக்கும். இது பார்க்க ஸ்மாலாக இருக்கும், க்ரீன் கலர் கோட் போட்டிருக்கோம், ஹேட் வச்சுருக்கோம், இந்த மாதிரிலாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? ஆக்சுவலி இதுவும் ஒரு டைப் ஆஃப் ஃபேரி தானா. பவர் என்னென்னா ரொம்ப வேகமாக ந நகருமா, இதால் ரொம்ப வேகமாக ஓட முடியும், எந்த ஒரு வேலை கொடுத்தாலும் இதால் ரொம்ப ரொம்ப வேகமாகவே பண்ணி முடிக்க முடியுமா. அதுக்கப்புறம் லெப்ரகான்ஸ் தான் வந்து ஒரு ட்ரெஷர்லாம் ப்ரொடெக்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லி நம்புகிறாங்க. ஓகேவா? இது எந்த மாதிரி ட்ரெஷர்லாம் ப்ரொடெக்ட் பண்ணுன்னா, இந்த நம்ம ரெயின்போ தெரியுதுல, இந்த ரெயின்போக்கு பின்னாடி, அதாவது ரெயின்போவோட லாஸ்ட்டில் ரெயின்போ முடியுதுல, அந்த எண்டில் வந்து ட்ரெஷரை வந்து இந்த லெப்ரகான்ஸ் வந்து பாதுகாக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறாங்க. ஆக்சுவலி இந்த லெப்ரகான் வந்து நல்லதும் இல்லை கெட்டதும் இல்லை. இது வந்து நல்லதாகவும் நடந்துக்கும் கெட்டதாகவும் நடந்துக்கும். ஆனால் ரொம்ப மோசமான ஒரு ஃபேரி கிடையாது. இதோட வேலையே என்னென்னா, பீப்புள் கிட்ட ட்ரிக் ப்ளே பண்ணி அதுக்கப்புறம் அந்த ட்ரிக்கில் வந்து அந்த பீப்புள் வின் பண்ணாங்கன்னா இவங்களுக்கு வந்து ட்ரெஷரை கிஃப்டாக கொடுத்துடும். ஓகேவா? ஆக்சுவலி இந்த லெப்ரகான் எப்படி ஃபார்ம் ஆச்சுன்னா, லெப்ரகானோட மதர் வந்து ஃபேரி, லெப்ரகானோட ஃபாதர் வந்து ஈவில் ஸ்பிரிட், அதாவது கெட்ட ஒரு ஆத்மா. இந்த கெட்ட ஆத்மாவும் ஃபேரிஸும் ஒன்றா இருந்து பிறந்த ஒரு உயிர் தான் வந்து லெப்ரகான். ஓகேவா? யூஸ்வலாகவே லெப்ரகான்ஸ் வந்து குரூப்பாக தான் வாழ்வாங்க, ஒரு சொசைட்டி மாதிரி அந்த மாதிரி தான் ஃபார்ம் பண்ணி. அதான் நான் first types of I mean categories சொன்னேன்ல, ஃபேரிஸோட கேட்டகரிஸ், அதில் ட்ரூப்பிங் கேட்டகரி கீழே இந்த லெப்ரகான்ஸ் வரும். இப்போ அடுத்து நம்ம தேர்டாக பார்க்க போகிற டைப் வந்து ப்ரௌனிஸ் அண்ட் பாகர்ட். ஓகேவா? இது வந்து ஸ்காட்டிஷ் மெத்தாலஜியில் நிறையா இருக்குது. ஸ்காட்டில் தான் இந்த ஸ்டோரிஸ்லாம் நம்புறாங்க. ஓகேவா?
ப்ரௌனிஸ் அண்ட் பாகட் வந்து பார்க்க ரொம்ப அழுக்காக அசிங்கமாக ஒரு பழைய கோணி பை தான் வந்து அது ஒரு ட்ரெஸ்ஸாகவே போட்டிருக்கும். குட்டியாக தான் இருக்கும், ஆனால் ரொம்ப அக்லியாக இருக்கும். குட்டியாக இருந்தாலும் இது வயசான தோற்றத்தில் தான் இருக்கும். ஓகேவா? இதுங்க என்ன பண்ணுன்னா, எல்லா மக்களும் தூங்குனதுக்கப்புறம், எல்லா ஹியூமன்ஸும் தூங்குனதுக்கப்புறம் ஹவுஸ் ஹோல்டில் இருக்க வேலைலாம் இருக்குல்ல, வீடு பெருக்கிறது, வீடு கழுவுறது, பாத்திரம் விளக்குறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் வந்து அது பண்ணுமா. அதாவது ஹியூமன்ஸ்க்கு சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணும். இது ப்ரொவைட் பண்ணுற சர்வீஸ்க்கு என்ன பண்ணுன்னா, ஹியூமன் ஓனர்ஸ் வந்து நேராலாம் போய் இதுக்கு கிஃப்ட் எதுவும் கொடுக்க முடியாது. கிஃப்ட்டை வந்து வச்சுட்டு போயிடணுமா. என்ன மாதிரி கிஃப்ட்னா, லைக் ப்ரௌனிஸ் கிஃப்ட் பண்ணலாம், க்ரீமு, மில்க்கு, கேக்கு, இதையெல்லாம் வந்து கிஃப்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. அந்த இடத்துல வச்சுட்டு போயிடுவாங்க. இதுங்க வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு அந்த கிஃப்ட்டை அக்செப்ட் பண்ணிட்டு போயிடுமா. இந்த மாதிரி க்ரியேச்சர்ஸ் இருக்குல்ல, அந்த மாதிரி ஃபேரிஸ் வந்து ஈஸியாகவே அஃபண்ட் ஆகிடுமா. அதாவது அது அந்த ஓனர் இருக்காங்கல்ல, இதை வேலை வாங்குற ஓனர் வந்து சின்னதாக ஏதாவது அதை கஷ்டப்படுத்துகிற மாதிரி சொல்லிட்டாலோ, இல்லைனா வந்து இப்போது வீடு பெருக்கிட்டு தொடப்பம் வச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தொடப்பத்தை வேறு இடத்துல எடுத்து வச்சுட்டா கூட அது கோச்சிக்கிட்டு போயிடுமா, வேலையை பார்க்காதான், இந்த வீட்டுக்கே திரும்பி வரவே வராதான். இந்த மாதிரி இது வந்து ஈஸியாக அஃபண்ட் ஆகிற ஒரு ஃபேரி. இதோட பவர்ஸ்லாம் என்னென்னா, இதால் இன்விசிபிளாக மாற முடியுமா, சில ஷேப்ஸ் கூட மாற்றுமா. அதாவது வந்து இது ஒரு ஃபேரி மாதிரி இல்லாமல் அனிமல்ஸ் மாதிரி கூட இதோட சே இதோட பாடியை வந்து இதால் மாற்றிக்க முடியும் அந்த மாதிரி. அதே மாதிரி வந்து இந்த ப்ரௌனிஸ் அண்ட் பாகட்டில் நல்ல ஃபேரிஸும் இருக்காங்க, கெட்ட ஃபேரிஸும் இருக்காங்க. கெட்ட ஃபேரிஸாக இருந்தால் என்ன பண்ணுன்னா, வீட்டில் இருக்க எல்லா வேலையும் நல்லபடியாக நம்ம செஞ்சு வச்சுட்டு போனால் கூட வீட்டை கலைச்சி ரெண்டாக்கி போடுறது, அப்புறமேட்டுக்கா மில்கெல்லாம் கீழே கொட்டி போடுறது, அசிங்கமாக்குறது, அந்த வீடை வந்து டர்ட்டி ஆக்கி அதை ஒரு மாதிரி அசிங்கமாக்குறது தான் இதோட வேலையாகவே இருக்குமா கெட்ட ஃபேரிஸாக இருந்தால். ஒரு வேளை நல்ல ஃபேரிஸாக இருந்தால் அந்த மாதிரி வீட்டு வேலையெல்லாம் பண்ண ஹெல்ப் பண்ணும். ஓகேவா? இதுங்ககிட்டேருந்து எப்படி ஸ்காட்டிஷ் பீப்புள் வந்து தப்பிச்சாங்கன்னா, அவங்க வீட்டை சுற்றி உப்பால் வந்து ஒரு வட்டம் போட்டு வச்சுப்பாங்களாம். இந்த மாதிரி உப்புனால வந்து வட்டம் போட்டுட்டா வந்து இந்த மாதிரியான ப்ரௌனிஸ் அண்ட் பாகட் ஃபேரிஸ்லாம் வந்து வீட்டுக்குள்ளே வராது அப்படின்னு அவங்க நம்புகிறாங்க. இப்போ நீங்கள் எல்லாருமே வந்து ஹாரி பாட்டர் பார்த்துருப்பீங்களா? அதில் டாபின்னு ஒரு கிரியேச்சர் வரும், பார்த்துருக்கீங்களா? ஞாபகம் இருக்கா? அந்த டாபி கூட இந்த ப்ரௌனிஸ் அண்ட் பாகட் அந்த டைப் ஆஃப் ஃபேரி தான் சொல்லப்படுறாங்க. ஏன்னா வந்து அதுவுமே வீட்டு வேலையெல்லாம் பண்ணும், பார்க்க அசிங்கமாக இருக்கும், ஒரு மாதிரி அசிங்கமாக ஒரு ட்ரெஸ் போட்டிருக்கும், பட் ரொம்ப நல்ல கிரியேச்சர், ஹெல்ப் பண்ணும், சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணும். உங்களுக்கு அதை நீங்கள் ரெஃபரன்ஸ் எடுத்துக்கலாம். ஓகே, அடுத்து நம்ம ஃபோர்த்தாக பார்க்க போகிற டைப் ஆஃப் ஃபேரி என்னென்னா pixie. Pixie type of fairies வந்து நம்ம எல்லாரும் டிவியில் பார்த்த ஃபேரிஸ். இது வந்து உங்களால் நல்லாவே இமேஜின் பண்ணிக்க முடியும் இல்லையா? யூகேல வந்து இது ரொம்ப ஃபெமிலியர். இது பார்க்க ரொம்ப சின்னதாக அழகாக விங்ஸ்லாம் வச்சுட்டு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குமா. அதுக்கப்புறம் ரொம்ப நல்லா விளையாடுமா. குரூப்பாக தான் இதுங்க இருக்கும், ஒரு சொசைட்டி மாதிரி. ஓகேவா? இதுங்க வந்து ஸ்டோன்ஸ் நடுவில் வாழலாம், இந்த மாதிரி வாழும். வெளிச்சமான டைமில் தான் வெளியே வரும். சில்ட்ரன்ஸ் கூட ப்ளே பண்ணுறதுன்றது வந்து இந்த ஃபேரிஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணும், குழந்தைங்க கூட விளையாடும், குழந்தைங்களை நல்லபடியாக பார்த்துக்கும் இந்த ஃபேரிஸ்லாம். இந்த ஃபேரிஸை வந்து நம்ம ஃப்ரெண்டாக்கணும்னு நினச்சா இதுங்களுக்கு நியூவாக நம்ம எதனா ட்ரெஸ் கிஃப்ட் பண்ணாலே இந்த ஃபேரிஸ் நமக்கு ஃப்ரெண்ட் ஆகிடுமா. இந்த ஃபேரிஸ் எதனால் உருவாகுதுன்னு நம்பப்படுதுன்னா, இப்போ ஒரு ஃபேமிலி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஃபே அந்த ஃபேமிலியில் வந்து சின்ன குழந்தையிலேயே ஏதாவது ஒரு உயிர், ஏதாவது ஒரு குழந்தை இறந்து போயிடுச்சுன்னா அந்த குழந்தை வந்து இந்த ஃபேமிலி கூடயே இருக்க ஆசைப்பட்டுட்டு திரும்பி வந்து ஃபேரிஸாக பிறக்குமா, சின்ன சின்ன ஃபேரிஸ். அதுதான் பிக்ஸி ஃபேரி அப்படின்னு நம்புறாங்க. ஏன்னா அப்போ அந்த ஃபேமிலி கூடவே இது சுற்றிட்டே இருக்கும்ல, அதுக்காக தான். நம்ம ஃபிஃப்த்தாக பார்க்க போகிற டைப் ஆஃப் ஃபேரி வந்து பேன்ஷி. இதுவும் வந்து ஐரிஷ் மித்தாலஜியில் தான், ஐ மீன் அயர்லாண்டில் தான் இது பண்ணுறாங்க. ஐரிஷ் பீப்புள் தான் ட்ரஸ்ட் பண்ணுறாங்க. இந்த ஃபேரிஸ் வந்து பிக்ஸி ஃபேரிஸ் மாதிரி நல்ல ஃபேரிஸே கிடையாது. இது வந்து ஒரு சோகமான ஃபேரி. இது வந்து ஒரு பேட் லக் ஆஃப் ஃபேரி சொல்லலாம். இது பார்த்தாலே அவங்களுக்கு சோகம் வந்துடும். இந்த மாதிரி ஃபேரிஸ் வந்து வரதை யாருமே விருப்பப்பட மாட்டாங்க.
ஃபேரி வந்து ஒரு ஃபீமேல் ஃபேரி, ஓகேவா? இது வந்து எதனால் என் என்ன பண்ணுன்னா, இதோட வேலை என்னென்னா, இப்போ ஒரு ஃபேமிலியிலே தான் சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்குமா அந்த பேன்ஷி ஃபேரி. அது சுற்றி வரும்போது அந்த ஃபேமிலியில் வந்து யாருக்கோ இறக்க போகிறாங்க அப்படின்னா இதுக்கு முன்னவே தெரிஞ்சிருமா. முன்னவே தெரியிறனால என்ன பண்ணுன்னா, ஒரு அகோரமான ஒரு சத்தத்தை கிரியேட் பண்ணுமா, அழுகும் சம்திங் ஏதோ ஒரு வித்தியாசமாக ஒரு நாய்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணும். அது வந்து அந்த நாய்ஸ் வந்து கேட்கவே நல்லா இருக்காது, ரொம்ப அகோரமாக இருக்குமா. அந்த சத்தம் கேட்டுருச்சுனாலே அந்த மக்கள் பயப்படுவாங்க, ஐயோ நம்ம குடும்பத்தில் யாரோ இறக்க போகிறாங்க அந்த மாதிரி பயப்படுவாங்களாம். இந்த மாதிரி கெட்ட விஷயங்களை சொல்கிறனால கெட்ட சகுனமாக இந்த ஃபேரிஸ் கதிர ஃபேரிஸை நினைக்கிறாங்க. இந்த ஃபேரிஸ்லேயும் வந்து யங்கான ஃபேரிஸும் இருக்கும், ஓல்டான ஃபேரிஸும் இருக்கும். ஓல்டான ஃபேரிஸ் வந்து பார்க்கறதுக்கு வந்து ஷார்ட்டாக க்ரீன் ட்ரெஸ் போட்டுட்டு கிரே கிளாத் இந்த மாதிரிலாம் இருக்கும், அசிங்கமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. யங்கான ஃபேரிஸ் வந்து நல்லா டாலாக அப்புறம் ரெட் இல்லைனா சில்வர் கலர் ஹேரோடு இருக்கும். இது பார்க்க வந்து ஒரு சூனியக்காரியை ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரியே இருக்குல்ல. இந்த மாதிரி ஃபேரிஸ் வந்து எப்படி ஃபார்ம் ஆகிறாங்க, அதாவது பேன்ஷி ஃபேரிஸ் வந்து எப்படி ஃபார்ம் ஆகுறாங்கன்னா, இப்போ ஒரு குடும்பம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த குடும்பத்தில் வந்து உயிரோடு இருக்க, அதாவது ஹியூமன்ஸ் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த ஹியூமன்ஸில் வந்து ஏதோ ஒரு பொண்ணு வந்து ரொம்ப மோசமான வகையில் கொல்லப்பட்டாலோ இல்லைனா வந்து அவங்கள ஏதோ தப்பாக நடத்தி அவங்க இறந்து போயிட்டாங்க, அந்த மாதிரியான ரிவெஞ்ச் எடுக்கணும்னு நினைக்கிற ஒரு ஆத்மா இருக்குல்ல, அந்த மாதிரி ஆத்மா வந்து பேன்ஷி ஃபேரிஸாக வந்து உருவெடுத்து அந்த குடும்பத்துக்கூடயே இருந்து அந்த குடும்பத்துக்கு வந்து டார்ச்சர் கொடுக்கும் இந்த மாதிரி, ஓகேவா, அப்படின்னு நம்புறாங்க அந்த ஊர் மக்கள். இப்போ நம்ம சிக்ஸ்த்தாக பார்க்க போகிற ஃபேரியோட நேம் வந்து பேகன் டைட்டிஸ் ஆர் ஃபாலன் ஏஞ்சல்ஸ் சொல்லுவாங்க, ஓகேவா. ஃபாலன் ஏஞ்சல்ஸ் அதோட நேம்லேயே அதோட மீனிங் இருக்குது பாருங்கள். என்னென்னா, சொர்க்கத்தில் தானே ஏஞ்சல்ஸ்லாம் இருக்கும். அந்த மாதிரி ஏஞ்சல்ஸ் வந்து ஏதோ மிஸ்டேக் பண்ணிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள டீமோட் பண்ணுவாங்களா, அதாவது என்னென்னா டீ ப்ரொமோட் பண்ணுவாங்க. டீ ப்ரொமோட் பண்ணும்போது நிறைய ஏஞ்சல்ஸ் வந்து நரகத்துக்கு தள்ளி விட்டுருவாங்க. நரகத்தில் தள்ளி போனவங்களாம் வந்து என்னென்னா டீமன்ஸாக மாறிடுவாங்க. சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, சின்னதாக தப்பு பண்ணால் எர்த்துக்கு தள்ளி விட்டுருவாங்க. எர்த்துக்கு தள்ளி விட்டாங்கன்னா வந்து இந்த ஃபாலன் ஏஞ்சல்ஸ் ஆகிடுவாங்க. இந்த ஃபேரிஸும் பார்க்கறதுக்கு வந்து எப்போவுமே சேடாக சோகமாக இருக்குமா. ஹாலோவின் டைம்லலாம் வந்து ஸ்கையில் வந்து ஏதோ ஒரு சோகமான ஒரு பாட்டு பாடிட்டே இது பறக்கும், பேர்ட் மாதிரி பறப்பாங்க இந்த ஃபேரிஸ்லாம் அப்படின்னு நம்பப்படுது. ஹியூமன்ஸ் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த ஃபாலன் ஏஞ்சல்ஸ் வந்து பார்க்காம இருக்க ட்ரை பண்ணுவாங்க. எதுக்குன்னா இதை பார்த்துட்டாங்கன்னா வந்து இது ரொம்ப நல்ல ஃபேரிஸ்லாம் கிடையாது, எப்போவுமே பார்க்க சோகமாக இருக்குமா. சில நேரம் ஹியூமன்ஸ்க்கு வந்து ஏதாவது சாபம் கூட விட்டுருமா. அதனால முடிஞ்ச அளவுக்கு ஹியூமன்ஸ் இதை பார்க்காம தவிர்க்க தான் ட்ரை பண்ணுவாங்க, ஓகேவா. இப்போ நம்ம பார்த்துருக்க இந்த சிக்ஸ் டைப் ஆஃப் ஃபேரிஸ் தான் வந்து ரொம்ப மேஜராக பேசப்படுற ஃபேமஸான ஃபேரிஸ், ஓகேவா. இந்த ஃபேரிஸ் எல்லாம் ஸ்டோரிஸ் எப்போவுமே வந்து யூகே அந்த சைடு அந்த சைடு தான் நம்புகிறாங்க ஃபேரிஸ் பற்றியெல்லாம். அந்த சைட்லேருந்து எடுக்கப்பட்ட மித்தாலஜி தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா வந்து லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு தோணுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரீட் பண்ணுவேன். Thank you.